வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி களி தாங்க. ராகி களியில் ரெண்டு விதமாக செய்யலாம். மாவு கொட்டியும் செய்யலாம், கரைச்சி விட்டும் செய்யலாம். கண்டிப்பாக நான் செய்கிற மெத்தேடு பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தடில் தான் செஞ்சுருக்கிறேன். மாவை கொட்டி குத்தி விட்டு அதுக்கப்புறம் செய்கிறதும் நல்லா செய்யலாம். அது நல்லா தெரிஞ்சவங்க அந்த மாதிரி செய்யுங்க. இதுவே நல்லா இருந்தது. நீங்கள் பிகினர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. இந்த கோடையில் கண்டிப்பாக வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ராகிக்களியும் கடலை நெட நிலக்கடலை சட்னி, நம்ம வேர்க்கடலை சட்னி செஞ்சுருக்கிறோங்க. அந்த சட்னியும் காம்போ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர், இது கால் கிலோ ராகி மாவு பிடிக்கும். இப்போ கால் கிலோ ராகி மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒன்றுக்கு மூணு தண்ணி, ஏன்னா மாவு பொறுத்து ரெண்டரை கூட பிடிக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மாவுங்கிறதுனால நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கடையில் வாங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு தண்ணி கூட குறையத்தான் இருக்கும் ஒழிய களி எதுவும் வித்தியாசமாக ஆகாது. இப்போது ஒரு ப ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த பாத்திரத்தில் சேர்த்திருக்கேன். அதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நாம் இந்த மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. அதே டம்ளர் தான், மெஷரிங் எல்லாம் ஒரே மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு மூணு தண்ணி ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு. ஆரிய மாவுன்னு சொல்லுவாங்க, ராகி மாவுன்னு சொல்லுவாங்க, கேழ்வரகு மாவுன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஓ இப்போ மிச்சம் இருக்கிற தண்ணியும் அதை நல்லா கரைச்சி விட்டுறலாங்க. கட்டி இல்லாத இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டா நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னுலாம் இல்லை, நல்லா சூடேறி கொதி வர்றப்ப நாம் இந்த இதை கலக்கி வச்சுருக்கிற ராகி மாவை நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒட்டை வலிச்சு விட்டு சேர்த்திட்டு நல்லா கைவிடாத கிளறி எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதுவாக கட்டி தட்டிக்கும். நல்லா கைவிடாத கிளறி எடுத்துக்குங்க. கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கட்டி பிடிக்காது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு கிளறிக்கலாங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நாங்கள் இன்னும் ஸ்டவ் ஆஃப் பண்ணல. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கி வச்சு கூட கிளறிக்கலாம். நம்ம மறுபடியும் குக்கரில் வச்சு விசில் விடத்தான் போகிறோம். மாவு நல்லா வேகணும். பாருங்கள், இப்போவே நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கீழே எடுத்து வச்சு நான் வாய் அகலமான பாத்திரம், ஏன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோவுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்கிறேன். நீங்கள் குட்டியாக சின்னதான பாத்திரத்தில் கூட செய்யலாம். இப்போ சுற்றியும் தொடச்சி விட்டு நல்லா தண்ணியை தொட்டு தொட்டு தொடச்சி விட்டு அமுத்தி விட்டுக்கலாங்க.
சூடாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு வலிச்சு விட்டுறலாம். வலிச்சு விட்டு சுத்தமாக சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு அமுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டு நாம் ஒரு ப்ரெஷர் ஃபேன் வச்சுக்கலாங்க. ஏன்னா இது வாய் அகலமான பாத்திரம் எடுத்துருக்கிறதுனால நான் அந்த ப்ரெஷர் ஃபேன் வச்சுக்கிட்டேன். இப்போ இதை போ தட்டு போட்டு மூடி, இல்லைன்னா தண்ணி உள்ளே இறங்கிரும். நம்ம ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. மூணு விசில் வரட்டும். இப்போ பார்க்கலாம். நல்லா கட்டியாக இருக்குதுங்க, கட்டியாக இருக்குது. இப்போது நம்ம வந்து கொஞ்சம் உங்களுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஆற ஆற கட்டி தட்டிக்கும் களி. ஆனால் சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ச அந்த நெடக்கடலை சட்னி நான் வித்தியாசமாக அரைச்சிருக்கிறேன். இந்த சட்னியோடு இந்த களியை சாப்பிடையில் உங்களுக்கு கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு இப்படி குலுக்கி குலுக்கி உருண்டை பண்ணிங்கன்னா, ஒரு ரெண்டு கரண்டி வலிச்சு போட்டு உருண்டை பண்ணிங்கன்னா கட்டி தட்டாத அழகாக பாருங்கள், அழகாக ரவுண்ட் ஷேப்பில் உருண்டையாக வந்துடும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. கால் கிலோ ராகி மாவுக்கு நாலு பெரிய உருண்டை வந்துச்சுங்க. தாராளமாக ஒரு உருண்டை ஒருத்தர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ராகி களி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி வித்தியாசமாக அரைச்சிருக்கிறேன். இந்த சட்னியும் உங்களுக்கு பிடிக்கும். அதில் பச்சரிசியெல்லாம் வறுத்து போட்டு, உளுந்து பச்சரிசியெல்லாம் வறுத்து இந்த நெட வேர்க்கடலை சட்னி செஞ்சுருக்கேன். இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா கால்சியம் அதிகமாக இருக்கும். வேர்க்கடலையிலையும் இருக்குது, கண்டிப்பாக ராகி மாவுலேயும் இருக்குது. மீதி ராகி மாவை தண்ணியில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் மோர் கலந்து கரைச்சி குடித்தா இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஒரு கால் கிலோ வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வறுக்க கொஞ்சம் லேட்டாகும். ஒன்று ரெண்டுமா தோல் நீக்குனா போதும். ஆனால் வறுத்தா தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லைன்னா பச்சை வாசம் அடிச்சுட்டு மத மதன்னு இருக்கும். அதனால் வேர்க்கடலையை நல்லா வறுத்து இந்த மாதிரி செவக்க ஆவி பறக்க வறுத்து போட்டுக்குங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ அதே கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டரை ஸ்பூன் புழுங்கல் அரிசிங்க, பச்சரிசி சேர்த்த வேண்டாம். புழுங்கல் அரிசியை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. இது வித்தியாசமான சட்னிங்க. இந்த சட்னி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. இப்போ நல்லா, ஆனால் வெள்ளை நிறமாகவும் இருக்கணும், வாசனை வரணும், வரு வறுத்து இருக்கணுங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. அதை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து ஒரு கப்பில் நான் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டரை ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாங்க.
அதையும் செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதையும் ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். அதே அரிசியும் இதையும் ஒன்றா நம்ம ட்ரையாக தானே அரைக்க போகிறோம், அதனால் ஒன்றாவே சேர்த்தி வச்சுக்கலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடலெண்ணெய் தாங்க. இந்த க வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலையோட எண்ணெயே சேர்த்துனா இன்னும் நல்லா இருக்குங்க. ரெண்டு பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், ஒரு வரமிளகாய் அஞ்சு ஆறு சேர்த்திக்கிங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. நல்லா மிளகாலாம் உப்பி உப்பி வந்திருக்குது. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இந்த சட்னி மட்டும் இந்த மெத்தடில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சட்னி மீதியே இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. அந்த ராகி களிக்கும் அந்த சட்னிக்கும் அருமையாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் சேர்த்திக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதே இதில் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் இருந்தால் சேர்த்தி வறுத்து விட்டுக்குங்க. நான் தேங்காயை வறுக்கலை, நான் அப்படியே பச்சையாக சேர்த்திக்கிட்டேன். தேங்காயும் நம்ம வறுத்து உள்ளே சேர்த்துனா இன்னும் நல்லா இருக்குங்க. ஒன்று ரெண்டுமா கடலையை நம்ம இப்படி இந்த மாதிரி புடச்சி விட்டுக்கலாங்க. தோல் ஃபுல்லாக எடுக்கணுங்கிறதுல இல்லை, ஓரளவுக்கு தோல் இருக்கட்டும், பாதி தோல். நாம் இந்த ச இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. இந்த வேர்க்கடலையை அரிசி உளுந்து சேர்த்திக்கிறோம். இப்போ வேர்க்கடலையும் சேர்த்திக்கிறோம். இதை வந்து ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்தி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க பவுட்ரு ஷேப்பில். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற மிளகா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, இது கூட புளி சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டேன், மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கிறேன். அந்த உப்பு சேர்த்துனதை நான் காட்டல. இதில் தேங்காய் அதுக்கப்புறம் தாங்க கா சேர்த்துனேன். நான் வறுக்காத தேங்காயை சேர்த்திட்டேன். நீங்கள் வேணும்னா ஒரு வறு வறுத்து சேர்த்திக்கிங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் வறுக்காத பச்சை தேங்காய் சேர்த்தி அரைச்சிட்டேங்க. இந்தளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. ரொம்பவே அரைக்க அரைக்க டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு பண்ணிக்கலாங்க. ஒட்டை வலிச்சு எல்லாம் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு தாளிப்புக்கு சின்ன கரண்டி வச்சுருக்கேன். அதுலேயும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடலெண்ணெயே சேர்த்திங்க. அந்த கடலெண்ணெய் சேர்த்த சேர்த்த ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி தாளிப்புக்கு. கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்சிடணும். பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிங்க, கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கிங்க, கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. இந்த தாளிப்பை நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். இந்த சட்னி செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட களி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.